வீடு வேணுமா? தங்க வீடு வேணுமா? வீடு வேணுமா? எங்க வீடு வேணுமா உங்களுக்கு? வீடு வேணுமா? தங்க வீடு வேணுமா? வீடு வேணுமா? எங்க வீடு வேணுமா உங்களுக்கு? வீடு வேணுமா?
என்ன நம்ம விளம்பரத்தை காணமே, போட சொன்னனே. ஆ, வீடு தேவையா? அணுகவும் வைஷ்ணவி டீ கடை, முக்கு ரோடு. கரெக்டாக போட்டிருக்கான், ஃபோன் நம்பர் போட்டிருக்கான். ஒருத்தனும் வரல. ஆ
ஒட்டு சந்து தான் டீ கடை அங்கே இருக்கு, கேட்டு பார்ப்போம். ஏ இந்த வீட்டு புரோக்கர் முல்லை.
ஹலோ
சரியா போச்சா?
ஹலோ, வாயிலே போடுங்க.
ஆ ஏன் அவர் என்னங்க தப்பு பண்ணாரு அவர் வாயில போடுறதுக்கு?
ஓ, வீட்டு புரோக்கர் முல்லைன்னுல.
ஆ ஆமா
ஓ, வீட்டு புரோக்கர் முல்லைன்னுல, அதுக்கு தான் உன் வாயில போட சொன்னேன்.
ஆமா. ஆ ஏங்க
நம்ம ஏரியாவெல்லாம் வீட்டு புரோக்கர்லாம் சொல்லக்கூடாது, எச்எம்னு தான் சொல்லணும்.
அப்புறம் என்னன்னு சொல்லணும்? ஓ, அந்த புரோக்கர் ஹெட்மாஸ்டரா?
ஓ, எச்எம்னா ஹெட்மாஸ்டர் இல்லையா, ஹோம் மீடியேட்டர்னு சொல்லுவாங்க.
ஆ ஏதோ ஒன்று விடுங்க, எனக்கு வீடு வேணும்.
ஆ, வாடகைக்கா லீஸுக்கா விலைக்கா?
அட என்னங்க நீங்கள் ஒன்று, வாடகைக்கு தாங்க.
அப்படியா?
ம், அது அங்கே போய் பார்த்தா தானே தெரியும்.
வீட்டில் எத்தனை பேர்? அறிவு இருக்கா?
ஏன்
உங்கள் வீட்டில் எத்தனை பேரும் கேட்டம்பா?
நான் ஒய்ஃபு ரெண்டு பசங்க.
ஆ, ஓ, கல்யாணம் ஆயிடுச்சா?
ஐயோ லூசாயாடி, கல்யாணம் ஆகாமல் எப்படியா புள்ள பிறக்கும்?
ஆ, ஓ, பசங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்யா.
அட ஏன் உசுரை வாங்குற? சின்ன பசங்கயா, ரெண்டாவது ஒன்று மூணாவது ஒன்று.
யோ, ரெண்டு பசங்க தான் என்ன, இப்போ மூணாவது ஒண்ணுங்கிற கணக்கும் தெரில, உன் மண்ணும் தெரில.
உன் கூட ராவடியா போச்சியா. மொத பையன் ரெண்டாவது படிக்கிறான், ரெண்டாவது பொண்ணு மூணாவது படிக்கிறான்.
வசதியா போச்சு. ஒய்ஃபு?
அவன் கல்யாணத்துக்கு முன்னாடியே படிப்பை முடிச்சிட்டான்.
யோ விளக்கண்ண, அவ படிப்பு முடிச்சதான் நான் கேட்கல, வேலைக்கு போறாங்களான்னு கேட்டேன்.
இல்லையா ஹவுஸ் ஒய்ஃபு.
ஹவுஸ் ஒய்ஃபா? வசதியா போச்சு, வாங்க பார்ப்போம்.
ஏன் ஒய்ஃபு நீங்க எதுக்குங்க பாக்குறீங்க?
ஓ லூசு பயல, உன் ஒய்ஃபு இல்லையா, வீட்டை பார்க்கலான்னு.
ஆ அப்படி சொல்லுங்க.
ஆ, அப்புறம் எந்த ஊர் நீங்க?
தூத்துக்குடி.
ஊத்துக்குடியா? ஏங்க மதிய நேரத்தில் எங்க ஊத்தி குடிக்குது, எல்லாம் நைட்டு தானே.
ஏங்க தூத்துக்குடிங்க.
தூத்துக்குடியா? ஒன்று செய்யுங்க, ஒரு சாத்துக்குடி வாங்கி கொடுத்தீங்கன்னா குடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம்.
இப்படியே தான் எவன் மாட்டுறானோ ஆட்டை போட்டுட்டு இருக்கிற.
வீட்டை காமிக்கணும்ல.
ஆ வா வா வா. ஏங்க இன்னும் எவ்வளோ தூரங்க போனோம்?
ஆ ஆ, பாத யாத்திரைக்கா போகிறோம், ரொம்ப தூரம் போகிறதுக்கு பக்கத்தாப்புல தான் வீடு.
ஆ
வாங்க வாங்க.
இப்படித்தான் அங்கேருந்து சொல்லிட்டு வர்றீங்க.
ஆ ஆ,
ஏங்க நடந்து நடந்து காலெல்லாம் வலிக்குதுங்க.
ஊரெல்லாம் நடக்கிறதே இல்லையா, உட்காந்தே இருப்பீங்களா?
ஆமாம், என்ன வேலை வேட்டி இல்லையா, சும்மா நடந்துங்கிறதா வேலையா?
என்ன தம்பி நீங்க? வா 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 வா
போமா.
ஏ இன்னும் எத்தனை தெருவுங்க சுத்தணும்?
ஆ அஞ்சு.
ஆ எது அஞ்சா?
யோ, அஞ்சாம் நம்பர் வீடியா? நம்ம பார்க்க வந்த வீடே இதுதான். எப்படி?
அமோகமா இருக்குதே.
அப்புறம் என்ன, நல்ல நாளாக பார்த்து பொண்டாட்டியை கூப்பிட்டு வந்து பாலை காய்ச்சிரு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் மாசமானா பத்தாயிரம்.
அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
ஏன்பா
என் பொண்டாட்டி ரெண்டு குழந்தை போதும்னு குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டான்.
இது மொச கொட்டை? மாசமானா இந்த மாசத்தை சொல்ல, மாசம் மாசம் ஒன்னாம் தேதி பத்தாயிரம் வாடகை கொடுக்கணும்னு.
ஓஹோ,
ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸு. எடு குடு, ஆளை விடு.
வீட்டை பார்க்கலாமா?
யோ விளக்காங்க, எத்தனை தடவை பார்ப்ப? அதான் மேலே எங்கேயும் பார்த்துட்டிய.
அதுக்கு இல்லைங்க, உள்ள போய் பார்க்க வேணாவா?
எதுக்கு? ஹவுஸ் ஓனர் உள்ள தூங்கிட்டு இருப்பான், கூப்பிட்டா நாய் குறைக்கும்.
என்னங்க ஹவுஸ் ஓனர் போய் நாயின்றீங்க?
யோ, ஹவுஸ் ஓனர் நாயின்னு சொல்லையா, ஹவுஸ் ஓனர் வளர்க்குற நாய் குறைக்கும்னு.
அப்போ ஹவுஸ் ஓனர் குறைக்க மாட்டாரா?
அவர் ஏன் குறைக்கிறாரு? அவரு என்ன நாயா?
அது இல்லைங்க, இந்த அட்வான்ஸ் பணத்தில் குறைக்க மாட்டாரான்னு.
ஆ அதெல்லாம் கிடையாது. அவர் பேசுனா பேச்சு ஒன்று தான்.
அப்படியா?
ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் தான்.
சரி, இப்போ நான் வீட்டை பார்க்கலாமா?
நீ எதுக்கு அவர் வீட்டுக்குள்ள போனோம்?
ஐயோ, என் வீட்டை பார்க்கலாமான்னு.
எது இன்னும் அட்வான்ஸே கொடுக்கல, அதுக்குள்ள உன் வீடுன்றியா? ஊத்திக்குடி.
ஏங்க ஊத்துக்குடி இல்லைங்க, தூத்துக்குடி.
அதான் தூத்துக்குடி தான்.
ஏங்க நான் குடியிருக்கிற வீட்டை சொன்னேங்க. இந்தாங்க, இதில் ஐம்பதாயிரம் இருக்கு.
இதில் ஐம்பதாயிரம் இருக்காப்பா?
கரெக்டாக இருக்குங்க.
ஆ, நான் எண்ணிலாம் பார்க்க மாட்டேன்.
சரி வாங்க போகலாம்.
மனுஷன் இரு, மனுஷனுக்கு மனுஷால பணத்தை எண்ணி பார்த்து இந்த மாதிரிலாம் கிடையாது நமக்கு. நீ எங்கே உள்ள வரா?
இந்த அட்வான்ஸை கொடுக்கணுமில்ல.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா உள்ளே போய் நான் முதல்ல போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட பக்குவமாக சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஹவுஸ் ஓனர் தான் தூங்கிட்டு இருப்பாருன்னு சொன்னீங்களே.
அதுக்கு தான் அவங்க பொண்டாட்டிக்காக தான் நைஸாக கடிப்பேன்.
தப்பு இல்லையா இது?
இல்லை, நீ நினைக்கிற மாதிரி இல்லையா? ஐயா தூங்கிட்டு இருக்கிறதுனால அவங்க கிட்ட மெதுவாக காதில் போட்டு அவரை எழுப்பி விட்டு பக்குவமாக சொல்லி உனக்கு உயிரை ஓகே பண்ணிடுறேன்.
Okay okay okay
நீ இங்கே ஏறியா? தள்ளு இப்படி வா. ஆ, வந்துடாத உள்ள.
ஓகே ஓகே.
தெரியல நாய் கச்சிரும்.
ஆ ஓ
இங்கே ஏறு. ஆ, என்ன ஊர் சொன்ன?
Thoothukudi
Thoothukudi. Thoothukudi, right right. இங்கே ஏறு, உள்ள வந்துடாத.
வரல வரல வரல.
கண்ணு சாத்திக்க, தாப்பால் போட்டுரு.
ஆ ஆ
பார்த்துக்க என்ன, உள்ள வந்தோன்னு வச்சுக்க நாய்.
ஆ ஓகே. ஆ ஆ ஆமாம்.
ஆமா.
A few minutes later.
அம்மாடியோ சோ அம்மா. டேய் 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 தூத்துக்குடி இங்கே இங்கே இங்கடா.
ஏங்க என்னங்க இது, இந்த பக்கம் போய் இந்த பக்கம் வர்றீங்க?
சோ நான் சமாளிச்சுட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாகி போச்சுப்பா.
நாயவா?
ஹவுஸ் ஓனர் ஒய்ப்பா.
எது?
அது இல்லைப்பா, அது என்னை பார்த்துட்டா விடவே விடாது. காப்பியை குடி டீயை குடின்னு ஒரே டார்ச்சரு.
ம்,
அவங்க கிட்ட தப்பிச்சு வெளியே வந்து இந்த கேட்டு வழியாக வந்துட்டேன்.
இப்போ அட்வான்ஸ் கொடுத்தீங்களா இல்லையாங்க?
நீ வேற ஒன்று விடுவனா?
ஆ.
ஹவுஸ் ஓனர்கிட்ட பார்த்தேன், பதமாக சொன்னேன், அவருக்கு செட் ஆகி போச்சு. அதுவும் இல்லாமல் நீ தூத்துக்குடிக்காரனும் ரொம்ப சந்தோஷப்பட்டாருப்பா.
ஏன் அவரும் தூத்துக்குடியா?
இல்லை இல்லை, அவர் பரமக்குடி.
இதுல எப்படிங்க சந்தோஷப்படுறதுக்கு இருக்கு?
அது இல்லைப்பா, தூத்துக்குடியிலும் குடி இருக்கு, பரமக்குடியிலும் குடி இருக்கு. நீ இங்கே வந்து குடி இருக்க போற. குடிக்க குடி குடி சரியா போச்சு. எப்படி தெரியுதுல?
என்னங்க லாஜிக்கு?
அப்புறம் என்ன மைத்து கேட்குற? சுத்தமாக கமிஷனு கிளம்ப வேண்டியதானே.
கமிஷன் வேறையா?
ஆமாம், அஞ்சாயிரம் கொடுங்க.
எவ்வளோங்க? ஏங்க அஞ்சாயிரம்லாம் ரொம்ப அதிகங்க.
ஆ சரி, உங்கள் ஊரில் எவ்வளோ கொடுப்பீங்க?
எங்கள் ஊரில் என்ன பத்து பர்சன்ட் தான் கொடுப்பாங்க.
அப்புறம் நான் பத்து பர்சன்ட் தான் கொடுவேன்.
ஆ, இது பேச்சு.
ம் என்ன வீடு வேணுமா? இதோ வரேன், அங்கே வேறு வேறு வந்துடுவேன்.
ஏ இருங்க. ஆமாம், ஐம்பதாயிரத்துக்கு பத்து பர்சன்ட் கேட்டால் ஐயாயிரத்தி ஐநூறு வரும்.
ஆ அவ்வளோதான் கொடுங்க.
ஆ இதாங்க கரெக்டாக தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷங்க.
சரிங்க, பார்ப்போம். நல்லது, சீக்கிரம் பொண்டாட்டி கூப்பிட்டு வந்து காமிங்க வீட்டைங்க.
எது
அப்புறம் டீ குடிக்க காசு இருக்கா?
இல்லையே,
எனக்கு இல்லை, உங்களுக்கு தான் கேட்டேன். இருக்காண்ணா?
நான் பார்த்துக்கிறதா உள்ளே போகிறேன்ல.
சரி, இல்லைண்ணா அக்கா கொடுப்பாங்க, குடிங்க.
ஆ ஓகே.
ஆமாம்மா. என்னங்க? ஆ
சாலியான முத்தம்.
யாரு?
ஹவுஸ் ஓனரா?
ஆமா.
வீட்டை க்ளீன் பண்ணிட்டீங்களா?
எதுக்கு?
ஆ வழி விடுங்க, வீட்டை பார்க்கணுங்க. வழியை விடுங்க.
யோ, எதுக்கு சுத்தி சுத்தி பாக்குற?
என்ன மேலேயும் நீங்களே குடியிருக்கிறீங்க? நாளைக்கு இங்கே நான் பால் காய்ச்ச வேணாமா?
டேய், என் வீட்டுல நீ எதுக்குடா பால் காய்ச்சற?
ஏங்க வீட்டை வாடகை கூட்டுட்டு எதையும் க்ளீன் பண்ணாமல் வச்சிருக்கிறீங்க.
நான் இந்த வீட்டை யாருக்கும் வாடகைக்கே விடலையே. எனக்கே பத்தாது, இது பத்தாதுன்னு நாளைக்கு என் மாமனார் மாமியார் வேற வர்றாங்க.
மச்சின்ச்சி வரலையா?
டேய், போன வாரம் அவ வந்துட்டு போனதாலதான் எனக்கு என் பொண்டாட்டிக்கும் பிரச்சனை.
அப்புறம்
அதுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கு தான் நாளைக்கு என் மாமனாரும் மாமியாரும் வர்றேன்.
அப்போ நான் நாளைக்கே வரேன்.
எதுக்கு? தீர்ப்பை மாத்தி சொல்லு அப்படின்னு சொல்றதுக்கா?
ஏங்க சும்மா வள வள நல்லா பேசாதீங்க. அப்புறம் எதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா அட்வான்ஸ் வாங்கினீங்க?
ஐம்பதாயிரம் ரூபாயா?
ஆமா.
நான் வாங்கினா
ஏங்க இப்போதானுங்க கொடுத்து அனுப்பிச்சேன்.
புரிஞ்சு போச்சு.
ஆ அப்படி வாங்க வழிக்கு.
புரிஞ்சு போச்சு.
சும்மா எங்கடா போயிடுச்சோன்னு நினச்சேன் நான்.
இது அக்கில் ஒரு கருப்பு பைய வச்சுட்டு வெட வெடன்னு விளக்கு மாத்துக்கு வேட்டு சட்டை போட்ட மாதிரி ஒருத்தன் வந்தானா,
ஆமா
இந்த வீட்டை காட்டி மாசம் பத்தாயிரம் ரூபாய் வாடகைன்னு பேசி ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கியிருப்பானே.
ஆமாங்க, ஐயாயிரம் ரூபாய் கமிஷன் வேற கொடுத்தேன்.
விளக்கண்ண ஒன்ன திட்டா, அவன் ஒரு ஃப்ராடு.
அவர் ஏங்க திட்டுறீங்க? ஏங்க ஃப்ராடா
நல்ல வேளை நீ லீஸுக்கு கேட்கல, கேட்டிருந்தா பத்து லட்சத்தை வாங்கிட்டு கம்பெனி இருப்பான்.
கேட்டிருந்தா? ஏங்க பொய் சொல்லாதீங்க. இப்போதான் உங்ககிட்ட பேசிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தேன்னு சொன்னானே.
கிழிச்சா இந்த சந்தில போந்து இந்த சந்தில போயிருப்பான்.
ஐயோ, அப்ப என் அட்வான்ஸ் ஐம்பதாயிரம்?
அவ்வளவுதான், அல்வாதான்.
ஐயோ
ஏ நீ அது பரவாயில்ல. போன வாரம் பக்கத்து தெருவில் பூட்டி இருந்த ஒரு வீட்டை ரெண்டு கோடி ரூபாய்க்கு வித்துட்டு போயிட்டான்.
போலீஸு.
ஐயோ
ஏ சார் வெளியே வரா, வா வெளியே.
சி.
டேய், விட்டா வீட்லயே குடும்பம் நடத்த போல இருக்கு.
ஆ
இன்னும் நாலு வீடு பார்க்க வேணாவா? வா போவோம்.
சரி, எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு?
கலெக்ஷன் பண்ணிட்டேன்ப்பா. நாற்பதாயிரம் ரூபா கொடுத்தான், ஆளுக்கு இருபதாயிரம் ரூபா சார். ஓகேவா?
எவ்வளோ கொடுத்தா?
நாற்பதாயிரம் தான் தேர்ச்சி மச்சி.
மூஞ்சிலே குத்துவேன். ஐம்பதாயிரம் கொடுத்தான்னு இப்பதான் அவன் சொல்லிட்டு போறான்.
சொன்னானா?
ஆ ஏய்
இந்தா இருபத்தஞ்சாயிரம் வா
ம் கமிஷன் ஏதோ வாங்கினியா?
சொல்லிட்டானா?
ம்
இந்தா ரெண்டாயிரத்தி ஐநூறு.
டீ செலவுக்கு ஏதோ வாங்கினியா?
ஓ, அவனை சாப்பிட சொன்னேன், அவன்லாம் பத்து பைசா கொடுக்கல. எல்லாம் கரெக்டாக தானே கொடுத்துருக்கேன்.
சரி சரி, இந்த பாரு, நம்ம தான் மற்றவங்கள ஏமாற்றணும், நமக்குள்ளேயே ஏமாற்றிக்க கூடாது.
ம்,
அதான் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அழகு.
மெசேஜ் சொல்லிட்டுல அதோட மூணு.
ம் ஓகே. ம் இந்த உள்ள
ஏய் எங்கே போகிற? இந்த இடம் டியூட்டி முடிஞ்சிருச்சு, நமக்கு நாளைக்கு வேற இடம்.
எங்க
காந்தி நகர் அஞ்சாவது தெரு மூணாம் நம்பர் வீடு பூட்டி இருக்கு.
சாவி எங்கிட்டு இருக்கு?
அதுக்குள்ளே ஊற்ற கொடுத்துட்டாங்களா?
கொடுத்தேன்னு வையே.
ஐயா எங்கிட்ட கொடுக்காதப்பா, நாளைக்கு பார்ட்டி வரட்டும், அவங்ககிட்ட பேசி டீல் ஓகே அப்புறம் அவங்ககிட்ட கூட.
ஏய் அப்படியே கொடுத்தேன்னு வையே, அது ஏன் வீடுடா, நான் தான் போட்டு சாவி எடுத்து வந்திருக்கேன்.
ஏன்பா? ஆஹா மச்சான், சாரி மச்சான், நான் மறந்துட்டேன்டா. அது பதிமூணாம் நம்பரு ஒன்று இருந்ததுல ஒன்று நான் கவனிக்காம விட்டேன்.
உன்னை கவனிக்கணும் போல இருக்குதா? வா.
சரி கவனிக்கிறதுக்கிட்டான். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம்பா, நாளைக்கு நீ புரோக்கராரு, நான் வந்து ஹவுஸ் ஓனராக இருக்கேன்.
என்ன எதனால இந்த இன்டர்சேஞ்சு?
டேய், அவன் வரவனை பேசி சமாளிச்சு கூட்டுறது கூட பெரிய விஷயமா தெரியலடா. ஆனா உள்ள போயிட்டு பின்னாடி ஏறி குச்சி வரும்போது அங்கதான்டா ரொம்ப சிக்கலா இருக்கு. கேட்டை குதிக்கும் போது மாட்டிக்கிச்சுடா.
என்ன
வேட்டிடா. வா.